இப்ப நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்களோ அது சில நாட்கள்லயோ சில வாரங்கள்லயோ சில மாதங்கள்லயோ இல்ல சில வருடங்கள்லயோ உங்களுக்கு ஞாபகத்துல கூட இல்லாம போயிடும். ஸ்கூல் படிக்கிறப்ப வருத்தப்பட்டா காலேஜ் போயிட்டா போதும் அப்படிம்பாங்க. காலேஜ் படிக்கிறப்ப வேலைக்கு போயிட்டா போதும்பாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கல்யாணம், குழந்தை, ஹெல்த் இஷ்யூ, அது இதுன்னு எல்லாம் கடந்து போகும். ஆனா கவலை மட்டும் அப்படியே இருக்கும். நம்ம நம்ம வாழ்க்கையோட நிகழ்வுகளை கடப்போமே தவிர கவலையை கடக்க மாட்டோம். ஏதோ ஒண்ணு கடந்து போயிட்டோம்னா கவலை போயிரும் அப்படிங்கறதே தப்பான அபிப்பிராயம். நம்ம வாழ்க்கையில துன்பம், கவலை, கஷ்டம் இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதோட குறுகிய காலத்துக்கு அதோட அடர்த்திக்கு ஏத்த மாதிரி கொஞ்ச நேரமோ அல்லது கொஞ்ச நாட்களோ கவலைப்பட்டுட்டு அதை கடந்து போறது நல்லது. நெடுங்காலம் முழுக்க அதை அசை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா, ஏன் அசை போட்டுன்னு சொல்றேன்னா, மாடு பாத்தீங்கன்னா காலையில சாப்பிட்டதெல்லாம் நைட்டு வந்து அசை போட்டு திருப்பி மின்னுகிட்டு இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் நடந்து முடிஞ்ச விஷயங்களை திருப்பி திருப்பி கவலைப்படுற விஷயங்களை திருப்பி திருப்பி எடுத்து அதையே பேசி பேசி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் நம்முடைய வாழ்க்கையை சுத்தமா அழிச்சிறதோடு மட்டும் இல்லாம நம்மள கவலையிலேயே வச்சிருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தீர்வு என்னன்னா காலத்தை கடத்துங்க, இதுவும் கடந்து போகும்.